விடிஞ்சிருச்சு போல, எந்திரிப்போம். சரி, மீனா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. என்ன எப்படி குளிருது? சரி, அவருக்கு ஒரு போர்வை எடுத்து பொத்தி விடுவோம். போர்வை போர்வை எங்க இருக்கு? இந்த துணி தான் இருக்கு. சரி, பொத்தி விடுவோம். அம்மாடி, தூங்குமா மீனா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு, அம்மா உன்னை எழுப்பி விடுறேன் கடைக்கு போகும்போது. தூங்கிக்கிட்டு செல்லம்.
சரி, நானும் எந்திரிக்கிறேன். எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது இதுக்கு மேல.
என்னம்மா அம்மாவை கூப்பிட்ட? எந்திரிச்சிட்டியா நீ? சரி, போய் ப்ரஷ் பண்ணு. ப்ரஷ் பண்ணிட்டு வா, நம்ம க வெளியே போகலாம், வேலைக்கு போகலாம்மா, வா எந்திரி. இன்னைக்கு நிறைய வேலை இருக்குமா மீனா. சரி தள்ளுமா, பாயையும் அந்த பெட்ஷீட்டையும் மடிச்சு வைப்போம். அம்மாடி மடிச்சாச்சு. ம் அம்மா தள்ளிக்கம்மா. சரி வச்சாச்சு. இப்போ பாயை மடிப்போம். அம்மாடி முடிஞ்சு. சரிம்மா, வேகமா கிளம்புறியா? நம்ம போகலாம், வெளியில போயிட்டு வரலாம், வேலை இருக்கு நிறையா. அம்மா சாப்பாடு செய்கிறேன், வேகமா ரெடி ஆகணும் சரியா? விளையாடிக்கிட்டே இருக்கக்கூடாது.
போலாம். போலாம்மா.